அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு இந்த ஆசை இருக்குங்க. இந்த ஆசை இல்லாத மனிதர்களே இந்த உலகத்தில் இல்லைன்னு சொல்லலாம். ஏன் தெரியுமா? நமக்கு பணம் என்பது இந்த உலகத்தில் அத்தியாவசிய ஒரு பொருளாக மாறி போச்சுங்க. அந்த பணம் மட்டும் இல்லைன்னா நம்மளால் எதுவுமே வாங்க முடியாது. நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் வாங்க முடியாது, நமக்கு தேவையானதெல்லாம் வாங்க முடியாதுங்க. ஏன்னா அப்படி ஒரு நிலைமையில், அப்படி ஒரு சோதனையான ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி நம்ம இருக்கோம். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை எப்படி இரண்டு ம மடந்தா மடங்காக மாற்றுறது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ஒரு திக்கரை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த திக்கர் அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக தன்னுடைய அடியார்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தினருக்கும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை தொடர்ச்சியாக ஒரு மாதம் ஓதி வாருங்க. தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை, இந்த திக்கரை நீங்கள் ஐம்பத்தி ஐந்து முறை ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்ககிட்ட இருக்கிற செல்வ வளமானது, அதாவது உங்ககிட்ட இருக்கிற பணமானது இரண்டு மடங்காக அல்லாஹ் தஆலா மாற்றி தருவாங்க. அது எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். நம்முடைய வரும் நமக்கு நமக்கு அறியாமலேயே அல்லாஹ் தஆலா அதை இரண்டு மடங்காக மாற்றி தருவாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த திக்கர் தான் திக்கர். உங்களுடைய வருமானம் இப்போதைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை இருபதாயிரம் ரூபாவாக அல்லாஹ் தஆலா அவனுடைய அருளை கொண்டு நமக்கு மாற்றி கொடுப்பாங்க. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவாவை நமக்கு தன்னுடைய உம்மத்தினருக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்னா அது அல்லாஹ் தாலாவே நேரடியாக சொல்லி கொடுப்பதற்கு சமங்க. ஏன்னா அல்லாஹ் தாலாவுடைய அனுமதி இல்லாமல் இவங்க தன்னுடைய உம்மத்தினருக்கு எந்த ஒரு சொந்த தன்னுடைய சொந்த கருத்தையும் சொந்த ஒரு துவாவையும் சொந்த ஒரு சொல் செயலையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு திக்கர் தான் இந்த திக்கர். இன்ஷா அல்லாஹ் பொருளாதார வசதி குறைவாக இருக்கிறவங்க, வறுமையால் வா வாடி இருக்கிறவங்க, வீடு இல்லாதவர்கள், அல்லது அடுத்த ஒரு வீடு வாங்கணும், என்னுடைய பிள்ளைகளுக்காக அடுத்த ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த துவாவை, இந்த திக்கரை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு மாதம் தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பிறகு ஐம்பத்தி ஐந்து முறை நீங்கள் ஓதி வாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பான். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை வருமானத்தை கொண்டு அதை இரட்டி இரண்டு மடங்காக மாற்றி அமைப்பான். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அல்லாஹ் தாலா மாற்றி அமைப்பாங்க. நமக்கே தெரியாமல் மறைமுகமான ஒரு வ வகையில் மாற்றி அமைப்பான் இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போ இந்த திக்கரை பார்க்கலாம்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கினாய வகீனா மௌலா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கினாயா வகீனா மௌலா. இதுதாங்க இந்த திக்கிர். இந்த திக்கருடைய பொருளை பார்க்கலாம் வாங்க. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் எனக்கு செல்வ வளத்தையும் எனக்கு கீழ் உள்ளவர்களுக்கு செல்வ வளத்தையும் உன்னிடம் வேண்டுகிறேன். இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய உம்மத்தினருக்கு சொல்லி கொடுத்த ஹதீஸ் தான் இது. அகமது என்ற நூலிலே பதினைந்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கு. இந்த துவாவுடைய சிறப்பு அம்சம் என்ன தெரியுமாங்க? இதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குதுங்க. அல்லாஹ் தஆலா மறைமுகமான ஒரு ஒரு பரக்கத்தை நமக்கு ஏற்படுத்தி தருவான். அது என்ன தெரியுமா? இந்த துவாவுடைய பொருளே, யா அல்லாஹ் எனக்கு செல்வ வளத்தை கொடு, எனக்கு கீழ் உள்ளவர்களுக்கும் செல்வ வளத்தை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அது மறைமுகமான ஒரு பர்க்கத்து இருக்குது. என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா கிட்ட நமக்கு கேட்குறோம், செல்வ வளத்தை கூடிய ஆளா நமக்கு நம்மளே கேட்குறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு கீழ் உள்ளவர்களுக்கும், அதாவது மறைமுகமாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நம்ம இந்த துவாவை கேட்குறோம். அல்லாஹ் தஆலா மறைமுகமாக கேட்கும் நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக என்ன துவா கேட்குறோமோ அதே துவாவை நமக்கு அல்லாஹ் தஆலா கபூலாக்குறான். மலக்குமார்களும் அதுக்கு ஆமீன் சொல்கிறாங்க. நம்ம செல்வ வளத்தை நம்முடைய நம்முடைய சகோதர சகோதரிகளாக கேட்குறோம், மலக்குமார்கள் அதுக்கு ஆமீன் சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் வருமானத்தை இரண்டு மடங்காக்கி நம்முடைய வாழ்க்கை வ பொருளாதாரத்தை அல்லாஹ் தஆலா செழிப்பானதாக ஆக்கி வைப்பானாக இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு.